அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். தனது வழக்கமான வழித்தடத்தை மாற்றியவாறே ராமனது பயணப்பாதையின் குறுக்கே வந்து நின்றவாறு வனம் செல்ல வேண்டாம் என்று வழிமறித்தல் போல் செயல்பட்ட நதி ஒன்றின் அன்பின் வெளிப்பாடு. பாடல் எண் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. விலங்கினமும் தாவரமும் விமலனவன் போவதையே விலக்க முயன்றழ வழியை விலக்கி அங்கே தாவி வந்தே விலக்குவீர் உம் திட்டம் என்று வேண்டி நிற்கும் நாவினைப் போல் நிலங்குறுக்கே பாய்ந்ததொரு நீர் நதியும் சேவை என்று. இதுவே அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விலங்கினமும் தாவரமும் விமலனவன் போவதையே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணம் மேற்கொண்ட ராமனை எப்பாடுபட்டாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று அனைத்து உயிரினங்களும் முயற்சி செய்தன. அவ்வாறு முயற்சி செய்தும் தம்முடைய முயற்சியிலே அவை வெற்றி அடையவில்லை. விலக்க முயன்றழ வழியை விலக்கி அங்கே தாவி வந்து, அவ்வாறு ராமனது பயணத்தை தடுத்து நிறுத்த முயன்ற அந்த அனைத்து உயிரினங்களும் அழுதும் பார்த்தன. அவ்வாறு அழுகை வெளிப்படுத்தியும் ராமன் அதை கண்டு தம்முடைய பயணத்தை நிறுத்தவில்லை. அந்த நேரத்தில் வழியை விலக்கி அங்கே தாவி வந்தே, தன்னுடைய வழக்கமான வழிப்பாதையை விலக்கியவாறு ராமன் பயணம் செய்த அந்த பாதையை நோக்கியே தாவி வந்தவாறே விலக்கு வீர் உம் திட்டம் என்று வேண்டி நிற்கும் நாவினைப் போல், உம்முடைய திட்டத்தை கைவிடுவீர் என்று அன்பான ஒருவர் நாவசைத்து பேசுவது போல் நிலங்குறுக்கே பாய்ந்ததொரு நீர் நதியும் சேவை என்று. ராமன் பயணம் செய்த அந்த பயண பாதை அமைந்த நிலத்தின் குறுக்காக தன்னுடைய நீரோட்டத்தை பாய்த்தவாறே வந்து அவனை தடுத்து நின்றது ஒரு நீர் நதி. அந்த நதியானது அவ்வாறு தடுத்து நின்றதன் மூலம் அயோத்தி மக்களுக்கு ராமனை தடுத்து நிறுத்தி சேவை செய்யும் ஒரு எண்ணத்தை, தன்னுடைய அன்பினை வெளிப்படுத்தியது. இதுவே அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.